நான் மூன்றாம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு எட்டு வயதில் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு பள்ளி செல்ல நினைத்தேன். ஆனால் அது பெரும் சவாலாக இருந்தது. நான் பத்தாம் வகுப்பில் எண்பத்தி நாலு சதவீதம் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றேன். இவ்வளவு மதிப்பெண்கள் எங்கள் ஊரில் யாரும் எடுத்தது கிடையாது. நான் நன்றாக படிப்பதை பார்த்த எனது கணவரும் குடும்பத்தாரும் உற்சாகப்படுத்தினார்கள். என்னுடைய மாமா மாரடைப்பால் பாதிக்கப்பட்டு மருத்துவ உதவி கிடைக்காமல் உயிரிழந்தார். அப்போது நான் மருத்துவராக வேண்டும் என்று முடிவெடுத்தேன். என்னுடைய பனிரெண்டாம் வகுப்பிற்கு பிறகு நீட் தேர்வு எழுத ஆரம்பித்தேன். நீட் தேர்வுக்காக எந்தவித பயிற்சியுமே எடுக்காமல் நானூத்தி இருபத்தி மூணு மதிப்பெண்கள் எடுத்தேன். ஆனால் இந்த மதிப்பெண் மருத்துவக் கல்லூரியில் சேரும் அளவிற்கு போதுமானதாக இல்லை. எனது கணவர் தனியார் பயிற்சி நிறுவனத்தில் சேர்த்து படிக்க வைத்தார். மூன்றாவது முறையில் அறுநூத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து விட்டேன். தற்போது எனது வயது இருபத்தி ஐந்து. எனது கனவு நினைவாகிவிட்டது. இப்போ நான் ஒரு மருத்துவர்.